ஒருமுறை முகேஷ் அம்பானி Ratan Tataவை சந்திக்க டாடா நிறுவனத்திற்கு வருகிறார். முழு டாடா நிறுவனத்தை சுற்றி பார்த்த பிறகு, உங்கள் டாடா இண்டஸ்ட்ரி மிகவும் பெரியது. அதில் நிறைய பேர் வேலை செய்கிறார்கள். அதனால் வேலை மெதுவாக நடக்கிறது. அவ்வளோ பேரும் இந்த நிறுவனத்திற்கு தேவையில்லை. நான் எனது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஒர்க்கர்களை நீக்கி இதற்கு பதிலாக நிறைய ஆட்டோமேட்டிக் ஏஐ மெஷின்களை பொருத்திவிட்டேன். அதனால் வேலையும் மிகவும் வேகமாக நடக்கிறது மற்றும் வேலை செய்பவர்களுக்கு சம்பள பணமும் அதிகம் செலவு செய்வதற்கும் தேவையில்லை என்று ஒரு யோசனை சொன்னார் முகேஷ் அம்பானி. அதற்கு ரத்தன் டாடா கூறினார், எனக்கும் அந்த விஷயம் நன்றாக தெரியும். என் நிறுவனத்தில் வேலை செய்யும் ஆட்களை நீக்கி அவர்களுக்கு பதிலாக மெஷின்களை பொருத்துவது என்பது எளிதாக செய்துவிடலாம். ஆனால் நீங்கள் அந்த வேலை செய்பவர்களை பற்றி யோசித்தீர்களா? பொதுவாக நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் குடும்ப கஷ்டத்தில் இருப்பவர்கள். நம்மால் அவர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்து உதவதான் முடியாது. ஆனால் அவர்களின் வேலைக்கு ஏற்ற சம்பளத்தை கொடுத்து அவர்களின் கஷ்டத்தை போக்கலாமே. என்னுடைய நிறுவனத்தில் வேலை மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை. எனக்கு இவர்களின் வாழ்க்கைதான் முக்கியம். மற்றும் ஒரு மனிதனை விட ஒரு இயந்திரத்தால் வேலையை துல்லியமாக செய்ய முடியாது. இந்த உலகில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்து கஷ்டப்படும் நபர்களுக்கு உதவி செய்யாதவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் தான் நூறு ரூபாய் சம்பாதித்தால் கூட அதில் எண்பது ரூபாய் தானம் செய்பவர்தான் ரத்தன் டாடா. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறி என்னை பின்தொடருங்கள்.